எங்க இலவச பஸ் பயணம் மக்கள் கேட்டாங்களா?
3 ஆண்டுகளில் சமயத்தில் கொஞ்சம் அவங்கள எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் நடக்கல.
இப்படி நடந்துகிட்டு இருக்கிற எப்படிங்க ஜனங்க வந்து ஓட்டு போடுவாங்க? அதுக்கு மாதம் 1000 ரூபாய். எங்க கிராமத்துலலாம் 3 மாசமா 100க்கு 70 பேத்துக்கு வரலங்க.
அதேமாரி இந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறோன்னாங்க, எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
அதனால மாற்று கருத்துக்கும் மாற்று சிந்தனையிலையும் மக்கள் இருக்கிறாங்க. அவங்க திமுக காரங்கன்னா அவங்களுக்கு மட்டும் மாசம் மாசம் தவறாம போய்கிட்டு இருக்குதுங்க.
அதுக்கு வந்து விவசாயிகளுக்கு சரியான முறையில் இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தா ஒன்றும் சரியாக எடுக்கல.
அதனால இந்த தடவை கண்டிப்பா திமுகவுக்கு ஒரு பாடமாக அமையும் இது.
எங்கள் பகுதிக்கு வந்து இது வரைக்கும் அவரால் வந்து ஒரு சின்ன உதவி கூட கிடைக்கல.
கடந்த 10 ஆண்டு காலமாக இந்தியாவை பிஜேபி ஆளுதுங்க. ஒன்றும் ஊழல் இல்லை.
என்ன காரணம்னா அவர் ஏறி விட்டு தராரு, எல்லாம் செய்கிறாரு.
திமுக ஆட்சியில் 3 ஆண்டுகள் செயல்பாடு எப்படி இருக்கு?
3 ஆண்டுகளில் சமயத்தில் கொஞ்சம் அவங்கள எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் நடக்கலைங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த எல்லாத்துக்கும் இந்த இங்கே இது விவசாயிகள் உள்ள ஏரியா டன்னுக்கு 4000 ரூபா கரும்பு தரேன்னாங்க. இப்போ அந்த அமௌண்ட்டு ஏற்றல, வெறும் 200 ரூபா தான் ஏற்றிருக்காங்க. அதுலேயே ஒரு அதிருப்தி தான் எங்கள் மாவட்டம் விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை. அதேமாரி இந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறோன்னாங்க, எல்லாத்துக்கும் கிடைக்கல. நிறைய பேருக்கு விட்டு போயிருக்கு. அது பேருக்கு கொடுத்த மாதிரி தான் தெரியுது. ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக கொடுத்த மாதிரி இருக்குது. அப்புறம் இன்னும் படிப்படியாக இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் சரியான முறை போன வருஷம் இந்த வருஷம்லாம் பருத்தி விலை வந்து நிர்ணய விலையும் பண்ணணும். அந்த பருத்திக்கு வந்து இது வரைக்கும் எந்த நிர்ணய விலையும் பண்ணலை. 2 வருஷத்துக்கு முன்னால் 12,000 ரூபா ஒரு குவிண்டால் விற்றுது. ஆனால் அதே பருத்தி வந்து இன்றைக்கி வந்து ஒரு 6,500 6,000 தான் ஒரு குவிண்டால் விற்கிதுங்க. அதில் பாதிக்கு பாதி குறையுது. ஆனால் வேலை ஆட்கள் வந்து அதிகமாகிடுச்சு, கூலி அதிகமாகிருக்கு. ஆனால் வந்து பஞ்சு விலை கம்மியாக இருக்குது. அதனால இந்த வருஷமெல்லாம் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருங்க ஏகப்பட்ட இழப்பு. அதுக்கு வந்து விவசாயிகளுக்கு சரியான முறையில் இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தா ஒன்றும் சரியாக எடுக்கலை. அதனால் ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறோம். போன டைமும் 39 அவங்களுக்கு தான் இதே இந்த 5 வருஷத்தில் வந்து இந்த திருமாவளவன் 10 வருஷமாக எம்பியாக இருக்கார். எங்கள் பகுதிக்கு வந்து இது வரைக்கும் அவரால் வந்து ஒரு சின்ன உதவி கூட கிடைக்கல. இதை யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, ஏன் நன்றி கூட சொல்ல வந்தது, ஓட்டு மட்டும்தான் கேட்டு போகிறாரு. ஆனால் இது வரைக்கும் வந்து இந்த பக்கம் திரும்பி ஏரியா பக்கமே வந்ததே இல்லை. அவரால் ஒரு சின்ன ரோடு, சாலை வசதி, குடிநீர் வசதி எதுவுமே இந்த எம்பி பட்டிலேருந்து இந்த பக்கம் வரல. குறிப்பாக சொல்ல போகணும்னு சொன்னோம்னாக்கா எங்களுக்கு கரும்புக்கு அவசியம் டன்னுக்கு வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு அந்த மாதிரி ஏற்றி கொடுக்கணும். அந்த
இப்போ வந்து நீங்கள் வந்து 1000 ரூபா உரிமை தொகை வரலங்கிறீங்களே, ஆனால் உதயநிதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றால் வராதவங்களுக்கு நாங்கள் வர வைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்வோங்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க, அவரு அமைச்சராக இருக்கார், அவங்க ஆட்சியில் இப்போ கொடுக்கலாமே. வெற்றி பெற்றதுக்கு முன்னால் கூட வெற்றி பெறத்துக்கு முன்னாடியே கொடுக்கணும்ல. அது வந்து இன்னும்
அப்போ இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கை இதெல்லாம்?
இது இந்த எதிர்ப்பெல்லாம் வந்து இந்த வாக்கு அளிக்கிறது அதில் தான் நாங்கள் காமிப்போம்.
சரி,
இந்த இதெல்லாம் வந்து ஓட்டு இருக்க கண்டிப்பாக அதில் வந்து அவருக்கு ஒரு சரியான தெளிவு நாங்கள் கொடுப்போம். அதில் அப்போ தெரியும் அவங்களுக்கு என்னன்னு சொல்லி.
இந்த மாதிரி ஒரு ஆட்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை. அது எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை.
அண்ணா வணக்கம். இப்போ இந்த தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதம் 1000 ரூபா உரிமை தொகை வழங்குறாங்கல்ல, வராதவங்களுக்கு திரும்பி வர வைப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 ஆண்டு காலம் திமுகவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது, மக்கள் மத்தியில் எப்படி நீங்களாம் வரவேற்பு கொடுப்பீங்களா இல்லை எதிர்ப்பு கொடுப்பீங்களா, எப்படி இருக்குங்க?
அதாவதுங்க, இந்த நாரதர் டிவிக்கு வணக்கம். நான் இந்த சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பெருமக்கள் சார்பாக சொல்கிறேன். எங்க இலவச பஸ் பயணம் மக்கள் கேட்டாங்களா? நிறைவேற்ற முடியலங்க. நிறையா ஊருக்கு பஸ் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, இப்போது மாதம் 1000 ரூபா மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு அப்பா பேரில் ஞாபகம் மூட்ட மறந்து போன கலைஞரை ஞாபகம் மூட்டினார். 3 மாசமாக கிராமத்தில், எங்கள் கிராமத்துலலாம் 3 மாசமாக 100க்கு 70 பேத்துக்கு வரலங்க. திமுக காரவங்க வசதியானவங்களா இருந்தாலும் சரி, அவங்க திமுக காரங்கன்னா அவங்களுக்கு மட்டும் மாதம் மாதம் தவறாமல் போய்கிட்டு இருக்குதுங்க. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கிறையில எப்படிங்க ஜனங்க வந்து ஓட்டு போடுவாங்க அதுக்கு? அதனால் மாற்று கருத்துக்கும் மாற்று சிந்தனையிலையும் மக்கள் இருக்கிறாங்க. அதனால் இந்த தடவை கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பாடமாக அமையும் இது. கடந்த 10 ஆண்டு காலமாக இந்தியாவை பிஜேபி ஆளுதுங்க. ஒன்றும் ஊழல் இல்லை, ரெண்டாவது திறமையான நிர்வாகம், மக்கள் நலத்திட்டங்கள் பூரா மக்களுக்கு சேரணும்னு சொல்கிறாங்க அவங்க மக்கள். இப்போ நாங்கள்லாம் மக்கள் வந்து படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு எங்கள் கிராமத்து சார்பாக ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
ஓட்டு போடுங்கிறீங்கல்ல, 1000 வெறும் சீட்டு கொடுத்தா 1000 ஓட்டு கொடுத்தா தான் 1000 ஓட்டு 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 போடுவாங்க.
சரி, இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்குமா ஓட்டு போட்டீங்க?
நாங்கள் ரெட்டுக்கெல்லாம் ஓட்டு போட்டோம்.
காசு வாங்கிட்டு இப்போ என்னம்மா செஞ்சாங்க?
ஒன்றும் செய்யலை.
அப்புறம் ஏம்மா காசு எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் சரி, நான் ஓட்டு போடல, நாங்கள் சொல்ல ஓட்டு போடுறோம்.
ஆ
1000 பணத்தை கொடுங்க, நாங்கள் ஓட்டு போடுறோம்.
அதுதாம்மா, இப்போ ஆட்சியில் இருக்காங்கல்ல, அவங்க உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
ஆ, அம்மா இருக்கும்போது எல்லாம் தான் கொடுத்தாங்க.
ம் இப்போ என்ன வருது?
அரிசிலேருந்து எல்லாம் தான் கொடுத்தாங்க.
இப்போ என்ன வருது?
இப்போ நான் ஒன்றுமே கொடுக்கலையே.
என்ன காரணம்னா அவர் ஏறி விட்டு தராரு, எல்லாம் செய்கிறாரு, நன்மை செய்கிறாருன்னு தான் போடுறோங்கிறோம்.
ம் எத்தனை படிச்சிருக்கீங்கக்கா?
நான் படிக்கலாம் இல்லை.
படிக்கல, ஆனால் மோடியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ தெரியும். அப்புறம் நம்ம செய்யறது போகிறது தெரியுதுல்ல.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க என்ன சொல்கிறாங்க, மோடி வந்து மக்களை ஏமாத்துறாங்கிறாங்களே.
ம் ம் அதுக்கு என்ன தெரியாதவங்க சொல்லுவாங்க.
ம் ம் ஆனால் இப்போ மோடி என்ன செய்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம் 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 தெரியுது.
சரிக்கா, நன்றிக்கா.
ஆ.
அம்மா, மோடியால் நீங்கள் ஏதாவது பயன்பட்டுருக்கீங்களா?
வீடு தோப்புடு ஒன்று வாங்கியிருக்கு சார்.